மக்கள் கட்சியின் தலைவர் பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய M.H.ஜவாஹிருல்லா M.L.A. sir அவர்களை வாழ்த்து வழங்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக வல்லவனான இறைவனின் திருப்பெயரால் தொடங்குகின்றேன். அன்பிற்கினிய ஹாஜி சுலைமான் பாட்சா அவர்களுடைய இந்த இல்ல திருமண விழாவிலே பங்கு கொண்டிருக்கின்ற கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, பல்வேறு அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்களே, ஜமாத்துகளுடைய தலைவர்களே, மணமக்களை வாழ்த்த வருகை தந்திருக்கின்ற கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டும் என்று பிரார்த்தித்து தொடங்குகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சிறப்பான நிகழ்விலே நாம் இங்கே பங்கு கொண்டிருக்கின்றோம். ஹாஜி சுலைமான் பாட்சா அவர்களை பொறுத்தவரை அவர்களுக்கும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் என்ற சமுதாய பேரியக்கத்திற்கும் நெருங்கிய தொடர்பும் நட்பும் உண்டு. குவைத் நாட்டிலே தொடக்க காலத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் அங்கு தொடங்கப்படுவதற்கும் அது மிக சிறப்பான முறையில் செயல்படுவதற்கும் மிகவும் உறுதுணையாக இருந்தவர்கள். இன்றைக்கு லக்கி குழுமம் என்றால் அனைவரும் அறியக்கூடிய வகையில் ஒரு சிறப்பான வணிக நிறுவனத்தை நடத்தி வருகிறார்கள். அதேபோன்று இந்த மேடையில் மலர்களின் மன்னன் என்று சொல்லலாம். நம்முடைய மாவட்டத்தைச் சேர்ந்த அண்ணன் யஹியா அவர்கள் மலர் உலகில் கொடிகட்டி பறக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருக்கின்றார்கள். அவர்களும் இந்த மேடையில் லக்கி சுலைமான் ஆஜியார் அவர்களுடைய சம்பந்தி என்ற அடிப்படையில் இந்த மேடையிலே அமர்ந்து இந்த நிகழ்வுகளை எல்லாம் சிறப்பான முறையில் ஒருங்கிணைத்திருப்பது மிகப்பெரிய ஒரு சிறப்புக்குரிய அம்சமாக இருக்கின்றது. எனக்கு முன்னர் உரையாற்றியவர்கள் சிலர் மேற்கோள் காட்டியது போல மிகுந்த கவலையுடன் முஸ்லிம்களின் அரசியல் பிரதிநிதித்துவம் குறைந்து வருவதை பற்றி தங்களுடைய கவலையெல்லாம் என்னிடம் வெளிப்படுத்தினார்கள். இதை மையப்படுத்தியே மதுரையில் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக அரசியல் பிரதிநிதித்துவத்தில் முஸ்லிம்களுக்கு உரிய பங்களிப்பை தர வேண்டும் என்று அனைத்து அரசியல் கட்சிகளையும் வலியுறுத்தி, வெறுமனே மனிதநேய மக்கள் கட்சிக்கு மட்டுமல்ல, திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுக்கும், அதேபோல எதிரணியில் இருக்கக்கூடியவர்களும் முஸ்லீம்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி அந்த மாநாட்டை நடத்தினோம். அனைவரும் நிச்சயமாக ஓர் அணியிலே தான் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த மேடையிலே இருக்கக்கூடிய ஆகஸ்ட் 15ஆம் தேதி தகைசால் தமிழர் விருதை பெறவிருக்கின்ற இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீகினுடைய தலைவர் மரியாதைக்குரிய பேராசிரியர் KMK ஆக இருந்தாலும், அதேபோல் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற SDPI கட்சியினுடைய தலைவர் அன்பிற்கினிய சகோதரர் முபாராக்காக இருந்தாலும், அனைவரும் ஒற்றை புள்ளியில் நிச்சயமாக ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். அந்த ஒற்றை புள்ளி என்னவென்று கேட்டால், விடுதலைக்காக போராடிய நம்முடைய விடுதலை போராட்ட வீரர்களால் உருவாக்கப்பட்ட அரசியல் சாசன சட்டம் இந்த நாடு தொடர்ந்து ஒரு மதசார்பற்ற நாடாக, ஜனநாயக நாடாக, சமூக நல்லிணக்க நாடாக இருக்க வேண்டும் என்ற அந்த கோட்பாடின் அடிப்படையிலே உருவாக்கப்பட்டிருக்கின்றது.
அதே அடிப்படையில் அந்த அரசமைப்பு சட்டத்தினுடைய விழுமியங்களை பார்க்கும்போது சிறுபான்மை மக்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் தருவது காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே எல்லோரும் ஓரணியில்தான் நிற்கின்றோம் என்று சொல்லி இந்த மணமக்கள் அல்லாஹு தாலா திருக்குரானிலே அவர்கள் உங்களுக்கு ஆடையாக இருக்கின்றார்கள், நீங்கள் அவர்களுக்கு ஆடையாக இருக்கின்றீர்கள் என்று இறைவன் சொல்கின்றான். அந்த அடிப்படையில் ஆடை எவ்வளோ முக்கியமானது என்பது அனைவருக்கும் தெரியும். அந்த அடிப்படையில் அவர்கள் சிறப்பான முறையிலே வாழ்வதற்கும் அனலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கின்ற பிரார்த்தனை பாரக்கல்லாஹு லக்க ஓ பாரக் அலைக்க ஓ ஜமா பைனகுமா ஃபில் ஹைர். இறைவா, இவர்கள் இருவர் மீதும் உன்னுடைய அபிவிருத்தியை பொழிய வைப்பாயாக. நன்மையான காரியத்தில் அவர்கள் இருவரையும் இணைத்து உன்னுடைய எல்லா வகையான அருள் வளங்களையும் அவர்கள் மீது பொழிய வைப்பாயாக என்று பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். நன்றி.